தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிற நற்செய்தி மார்க் எழுதிய சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி எட்டு வரை உள்ள வசனங்கள். அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடு கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியவருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வோருடைய கழுத்தில் ஒரு எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்பு நெருப்புள்ள நரகத்துக்கு தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலைவாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்மை ஆண்டவர் இந்த நற்செய்தியின் வழியாக ரெண்டு காரியங்களை நம்முடைய சிந்தனைக்கு தருகிறார். முதலாவது காரியம், ஆண்டவர் பெயரால், என் பெயரால் வல்ல செயல் புரியபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். நாம் ஆண்டவரை சார்ந்திருக்கிறோமா அல்லது ஆண்டவரை சாராதிருக்கிறோமா? ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு எதிராக இருக்கிறோமா, ஆண்டவரை சார்ந்திருக்கிறோமா? நம் வாழ்வு எதை சார்ந்திருக்கிறது? இரண்டாவது காரியம், இந்த நற்செய்தியில இரண்டாவது பகுதியில் ஆண்டவர் நம் கை நமக்கு இடரலாய் இருந்தால் கையில்லாமல் நாம் விண்ணுலகத்திற்கு நுழைவது நல்லது என்கிறார். கால் நமக்கு இடரலாய் இருந்தால் காலை வெட்டி விடுங்கள் என்கிறார். நமது கண் நமக்கு இடரலாய் இருந்தால் கண்ணை பிடுங்கி விடுங்கள் என்கிறார். நாம் கால் இல்லாமல் கையில்லாமல் கண் இல்லாமல் வாழ வேண்டும் என்பது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பம் அன்று. மாறாக நீங்களும் நானும் அவரை சார்ந்தவராய் இருக்க வேண்டும். அதாவது சாத்தானை சார்ந்தில்லாதபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்பது அவரது விருப்பமாயிருக்கிறது. பாவத்தை வெறுத்து ஆண்டவரை சார்ந்திருக்கும் பொழுது நீங்களும் நானும் அவரது மகனாக மகளாக ஜீவிக்க முடியும். இந்த நாளில் ஆண்டவரை சார்ந்திருக்கிற ஒரு கிறிஸ்துவ வாழ்வு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். அதே வேளையில ஆண்டவருடைய பெயரால் ஊழியருக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் தருபவர் அதற்குண்டான பலனை பெற்றுக்கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லும் பொழுது ஒருவேளை நாம் குருக்களுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் எதிராக விரோதமாய் இருக்கும் பொழுது அதற்குண்டான தண்டனையை கூட நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளுவோம். இந்த நாளில் நீங்களும் நானும் ஆண்டவரை சார்ந்தவர்களாக, பாவத்தை வெறுத்து பரிசுத்த வாழ்வு வாழ்கிறவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரிடத்தில் நீங்களும் நானும் மன்றாடுவோம். மகா பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் தகப்பனே, இந்த இரவு வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். இந்த இரவு வேளையில எங்களோடு பேசிய வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த காலை முதல் இந்த நேரம் வரைக்கும் ஆண்டவரே, நாங்கள் செய்த எல்லா காரியங்களையும் உம்முடைய கண் முன்பாய் கொண்டு வருகிறோம். உம்முடைய மகா பரிசுத்த இரக்கத்தினால எங்களை கழுகி பரிசுத்தப்படுத்தும்படியாக ஒப்புக்கொண்டிருக்கிறோம். ஊதாரி மைந்தன் உம்மிடத்துல திரும்பி வந்தது போல அப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை திரும்பி வருகிறோம். உம்முடைய கிருபையினால் எங்களை கழுகுங்க, உம்முடைய பரிசுத்தத்தினால எங்களை நிரப்புங்க. நாங்கள் உம்மை மட்டுமே சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா, எங்களுடைய கண்ணோ காலோ கையோ இடரலா இருப்பின் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால நாங்கள் கழுகி அப்பா பரிசுத்தப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு கிருபை தருவீராக.
அப்பா, இந்த இரவு வேளையில நாங்கள் உறங்க போகும் பொழுது உம்முடைய கிருபை எங்களை நிரப்பட்டும். உமக்கு சித்தமானால் நாளை ஒரு பகலை காண, நாளை ஒரு புதிய நாளை காண, அதை பரிசுத்தமாய் நாங்கள் அணுக எங்களுக்கு உதவி செய்வீராக. ஸ்துதி கன மகிமை எல்லாம் நீரே எடுத்துக்கொள்ளும். மீட்பரின் பெயரால் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். மகா பரிசுத்தமும் கிருபையும் நம் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து நின்று காக்கும்படியாக இந்த இரவு வேளையில ஒப்பு கொடுக்கிறேன்.